அவங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கு மினிமம் ஒன் இயர்க்கு மேலே ஆகும். ஆயில் கீழே படிஞ்சிட்டா மீன் பிறப்பு வளர்ப்பு இருக்காது. அந்த ஹெலிகாப்டர் மூலமாக இவங்க ஒரு பவுடர் போட்டாங்க. அது பவுடர் போட்டோன்னு அந்த ஆயிலை கலைக்கிறதுக்காக பண்ணாங்க. இவங்க வந்து ஆயிலை வந்து சீக்கிரமாக கலைச்சி அது இல்லைன்னு காட்டணுன்றதுக்காக ஒரு முயற்சியை தமிழக அரசாங்கம் பண்ணதால் அது பண்ண ஒன்றாச்சு, அந்த ஆயில் கலைஞ்சி நேராக கீழே போயிடுச்சு. அந்த ammonia gas வந்து அது கடலில் பண்ணது வந்து கரையில் ஆயிருந்தா மினிமம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதில் மெத்தனமாக இருக்க மாதிரி தான் நான் கூட நினைக்கிறேன். அந்த மக்கள் பெரிய குப்பம் சின்ன குப்பம் சுற்றி உள்ள மக்கள் வந்து வாழ்கிறதுக்கே தகுதியற்ற இடம் இது. அந்த நானதுக்கு அப்புறமா அந்த தொழிற்சாலை அங்கே இருந்தால் அவங்க மரணப்படுக்கையில் இருக்க மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இந்த போபால் விஷவாயு வந்து இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலை இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. என்னை பொறுத்த மட்டும் அவர் ஓபிஎஸ் உடைய அரசியல் அத்தியாயம் முடிஞ்சதாக தான் நான் நினைக்கிறேன். கருணாநிதி போனார், ஸ்டாலின் வந்திருக்கார். ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி இப்போ ரெடி பண்ணிட்டாங்க. உதயநிதி போனால் அவருடைய பையன் இன்பநிதி ரெடி பண்ணிடுவாங்க. இது வந்து ஜனநாயக கட்சி அதிமுக. ஒரு சாதாரண தொண்டன் தலைவனாக முடியும். நீ திமுக போய் ஒரு தொண்டன் இப்போ தலைவனாக சொல்லுவேன்.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திருவொற்றியூர் தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு கே குப்பன் இருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
ஆஹ் திருவொற்றியூர் தொகுதினாவே இப்போ வந்து பயப்படும் தொகுதியா இன்னைக்கு வந்திருக்கு. என்ன காரணமா, எண்ணூர்ல ஏற்பட்ட இந்த ஆயில் கழிவு, அதுக்கப்புறம் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த அம்மோனியா கேஸ் லீக்கு, இதெல்லாம் எப்படி எப்படி சார் பாக்குறீங்க? அந்த தொடர்ச்சியா அந்த இந்த லீக் ஆகிறதுக்கு காரணம் என்ன? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியா எடுக்கப்படலையா? என்ன சார் காரணம்?
இது வந்து சிபிசிஎல் நிறுவனத்தில் வந்து இருந்த கழிவு வெளியேறதை தான் பசுமை தீர்ப்பாயத்தில் தமிழக தமிழ்நாடு அரசாங்கமே ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது பக்கத்தில் இருக்க ஒரு அஞ்சாறு கம்பெனி இருக்குது. எம்பிஎல் இருக்குது, டிபிஎல் இருக்குது, ஸ்பிக் இருக்குது, ஐஏஎல் இருக்குது, இப்படிப்பட்ட நிறுவனம் எம்எஃப்எல் இருக்குது, சிபிசிஎல் இருக்குது. இந்த ஆயில் கழிவுகளை முறையாக வந்து என்ன பண்ணால் அவங்க கடலில் தான் கலக்கணும். அது பைப் லைன் போட்டு மக்களுக்கு பாதிக்காமல் கடற்கரையோரம் அப்படி பண்ணி பண்ணணுமே தவிர இது பண்ணிடக்கூடாது. அந்த ஆயில் கழிவுகள் தேங்கியிருந்த கழிவுகள் வந்து தண்ணீர் அதிகமாக ஒரு ஆள் அளவுக்கு உயரத்துக்கு தண்ணி வந்தோம்னா அது உள்ளே தேங்கியிருந்த கழிவுகள்லாம் வெளியே வந்து பக்ஞா கால்வாயில் வந்துச்சு. இந்த தண்ணீர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஸ்தலாத்துல தண்ணீர், இதில் இருந்து பூண்டி ஏரி தண்ணீர், புழல் ஏரி தண்ணீர், செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணீர் கூட இது தண்ணீர் உபரியாக வந்ததால் எல்லா இடத்துலையும் தண்ணி வந்துச்சு. தண்ணி வந்தபோது அந்த ஆயில் கழிவுகள் வந்து கடலில் ஆற்றுல வந்து ஆறு மூலமாக கடலில் கலந்துருந்தது. இது வந்து தொழிலுக்கு, மீன்பிடி தொழிலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இது இது வந்து இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஏழை எளிய மீனவ மக்களுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான பணியை செய்து அவங்களுக்கு நிவாரணங்களை வழங்கணும். அவங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கு மினிமம் ஒன் இயர்க்கு மேலே ஆகும். ஏன் அதை தொழில் பண்ணுறது ஒன் இயர் மேலே ஆகும்னா, அந்த ஆயில் கீழே படிஞ்சிட்டா மீன் பிறப்பு வளர்ப்பு இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்க இப்போ தொழிலுக்கு போக முடியாது. அது இருக்கிற சூழ்நிலை தான். இது கடல்லையும் கலந்துன்னு வச்சுக்கோங்களேன், கடல்லையும் மீன் வளர்ப்பு பிறப்பு வளர்ப்பு இருக்காது.
இல்ல அந்த மீன்களே அழிஞ்சிரும் அப்படிங்கிற சொல்றாங்களே சார்.
அதுதான் அதுதான் இப்போ அதுதான் சொல்கிறேன், அதை தான் நான் சொல்ல வரேன்.
உற்பத்தியே அழிஞ்சிரும் அப்படிங்கிறாங்களே.
அது வந்து அந்த ஆயில் வந்து படிஞ்சிடுச்சுன்னா இப்போவே என்ன சொல்கிறோம், மூணு அடி நாலு அடி ஆழத்துக்கு அந்த ஆயில் கீழே போயிடுச்சுன்றாங்க. ஏன் அது போச்சுன்னா,
சும்மா குச்சியை வச்சு கிளறினாவே தண்ணி ஆயில் லீக் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை அது ஏன் அது மாதிரி வந்ததுன்னா, இப்போ வா இதில் வந்து ஹெலிகாப்டர் மூலமாக இவங்க ஒரு பவுட்ரு போட்டாங்க. அது பவுட்ரு போட்டோன்னே அந்த ஆயிலை கலைக்கிறதுக்காக பண்ணாங்க. அந்த ஆயிலுக்கு பண்ண உடனே கலைஞ்ச ஆயில் வந்து நேராக கீழே போய் படிஞ்சிடுச்சு. இவங்க வந்து ஆயிலை வந்து சீக்கிரமாக கலைச்சி அந்த ஆயிலை வெளியே எடுக்கணும், அது இல்லைன்னு காட்டணுன்றதுக்காக ஒரு முயற்சியை தமிழ் அரசாங்கம் பண்ணதால் அது பண்ண ஒன்றாச்சு, அந்த ஆயில் கலைஞ்சி நேராக கீழே போயிடுச்சு. அது கடல்லையும் போயிருக்கு, ஆற்றுலையும் போயிருக்கு. அது வந்து இது வந்து மீன்பிடி தொழிலுக்கு வந்து மிகப்பெரிய, உண்மையிலேயே ஏழை எளிய மீனவ மக்களுக்கு வந்து பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. மீன் வளர்ப்பு இருக்காது. இதில் என்ன உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன்னா, ஆற்றில் வந்து மீன் ஆறும் கடலும் சேர்ற இடம். ஆற்றுல வர்ற தண்ணி வந்து நல்ல தண்ணி, கடலில் வர்ற தண்ணி வந்து உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி.
இந்த ரெண்டு இடத்தையும் சேர்ற இடத்துல தான் மீன் பெருக்கம் ஏற்படும், மீன் வளர்ப்பு ஏற்படும். இந்த ரெண்டு தண்ணி கடல்லேருந்து ஆற்றுல அந்த முகத்துவார வழியாக ஆற்றுக்குள்ளே வரணும், ஆற்றுல இருந்து நல்ல தண்ணி வந்து கடலுக்கு போகணும். அப்படி போகும்போது அந்த இறால் வளர்ப்பு, மீன் வளர்ப்பு எல்லாமே அது வந்து அந்த குஞ்சு பொரிஞ்சு அது போய் கடலுக்கு போகும்போது கடலில் இனப்பெருக்கம் அதிகமாகும். இந்த இறால் முக்கால்வாசி போகிறது வந்து இறால மீன் போகிறதெல்லாம் இதுலேருந்து தான் போகும். இதுலேருந்து கடலுக்கு போகும்போது கடல் தண்ணியில் உப்பு தண்ணியில் போது வளர்ப்பு அதிகமாகும். கடல்லேருந்து மீன் வந்து ஆற்றுக்கு வரும்போது ஆற்றுல வளர்ப்பு ஆகும். இதுதான் நடக்கிறது.
ஆ அதாவது இவ்வளோ பிரச்சனை நட இவ்வளோ பிரச்சனை இருக்கு ஃபியூச்சர்ல அப்படின்னு முன்னாடியே தெரியாதா சார்? ஏன்னா இப்ப இந்த இந்த ammonia gas leak ஆனதே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கடலுக்குள்ள லீக் ஆயிருக்கு. இதே வெளியில வெடிச்சிருந்துச்சுன்னா அன்னைக்கு சுத்து வட்டாரத்துல ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து ஃபுல் சரௌண்டிங்கே காலி ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்களே. இது ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படலை?
இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தான் பண்ணணும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையே எனக்கு தெரிஞ்சு அது கடல்லே லீக் ஆனதால் ஒரு ஐம்பது அறுபது பேர் மக்கள் வந்து அந்த அமோனியா கேஸ் வந்து இந்த தொண்டை எரிச்சல், கண் எரிச்சல், நுரையீரல் சம்மந்தமாக பிரச்சனை. இது ஆகாஷ் ஹாஸ்பிட்டல் மட்டும் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பேர் ஐம்பது பேர் இருந்தாங்க. இங்கே இதில் ஸ்டான்லியில் ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. இப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி இன்னும் கம்ப்ளீட் ஆகி கூட வரல, அதிகமாக கம்ப்ளீட் ஆகி வரல. மேக்ஸிமம் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்திருக்காங்க. இது வரைக்கும் அது வெளியே அது கடலில் பண்ணது வந்து கரையில் ஆயிருந்தால் மினிமம் வந்து சாவு எண்ணிக்கை வந்து கூடுதலாக இருந்தது.
அதாவது இப்ப ஒரு அந்த கேஸ் லீக் ஆகும்னு முன்னாடி தெ- தெரியும். அதை என்ன, அதாவது அந்த ஏரியா மக்கள் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இது தொடர்ச்சியா வந்து கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷமா அப்பப்ப, அதாவது இந்த மழை அடிக்கும் போது அந்த கேஸை ஓப்பன் பண்ணிட்டுருவாங்க. அதே மாதிரி குளு அதாவது காத்து அதிகமா அடிக்கும் போது அந்த கேஸை வந்து ஓப்பன் பண்ணிட்டுருவாங்க. இதனால என்ன பண்ணா தொடர்ச்சியா எங்களுடைய உடல்நிலை பாதி பாதிப்பு ஏற்பட்டு பல்வேறு, அதாவது கன்சீவா இருக்கவங்க பல பேர் இப்ப பாதிப்பு உள்ளாயிருக்காங்க. குழந்தைகள் உட்பட ரொம்ப மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்படுது. ஆனா இது தொடர்ச்சியா எந்த ஆட்சி வந்தாலும் அது வந்து நிறைவேற்றப்படாம அப்படியே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதுவரையிலும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படல. இந்த ஃபஸ்ட் டைம் இது வரும், சின்ன சின்னதாக வரும், புகை கண் எரிச்சல் வரும், அது வரும் இது வரும் போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ வந்து இது அதுவும் ஒரு பத்து பத்தரை பதினோரு மணிக்குன்னா தூங்காத நேரம், இப்போ ஆ பதினொன்றரை மணிக்கு தூங்காத நேரம்.
பதினொன்றரை மணி சொல்றாங்க.
இப்போ தான் இந்த இது இதெல்லாம் போடுறாங்க, பிக் பாஸ்லாம் போடுறாங்க. அதுவே முடியறதுக்கு பத்தரை பதினொன்று பதினொன்று முழிச்சிட்டு இருந்தால இது வந்த உடனே டக்குன்னு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு அசந்து தூங்குற நேரத்தில் வந்தால் உண்மையிலே டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
இல்ல, இந்த இப்ப ennore பகுதி வந்து மக்கள் வாழ்றதுக்கான ஒரு இடமே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
என்னுடைய கருத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை இங்கேருந்து இடம்பெயர வச்சுறது புத்திசாலித்தனம்.
இது தற்காலிகமா மூடப்படுது, மக்களுடைய குறைகளை கேட்டதுக்கு அப்புறம் முழுமையா இந்த கம்பெனி இருக்கட்டுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கப்படும் சொல்லி இப்ப மக்கள் குறை கேட்பு நடந்துட்டு இருக்கு.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதில் மெத்தனமாக இருக்க மாதிரி தான் நான் கூட நினைக்கிறேன்.
இல்ல சார், அவங்க என்ன மக்கள் என்ன குறை வைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு திமுக அரசுன்னு இல்ல, ஆண்ட அதிமுக அரசும் இதே தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்லை ஆண்டா இல்லை அதான்
ரெண்டு கட்சியும் தான் குறை சொல்றாங்க. இப்ப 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 திமுக ஆட்சி என்ன பண்ணுதுன்னா, இப்ப அதிமுக ஆட்சி இப்ப கடந்த பத்து வருஷமா என்ன பண்ணாங்கன்னு கேக்குறாங்களே சார்.
இதை நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்ததில்லை. முதல்ல தெரிஞ்சுங்க, அதிமுக ஆட்சியில் இப்படி வந்து மயங்கி விழுந்து இந்த இது இப்போ இந்த லீக் லீக் ஆகி மக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போகக்கூடிய சூழ்நிலை, உயிர் பலியாகக்கூடிய சூழ்நிலை அதிமுக ஆட்சியில் வரல. வந்திருந்தால் அதிமுக ஆட்சி நடவடிக்கை எடுத்திருக்கும், தெரியுதுங்களா? இப்போ அது வந்துடுச்சு.
இல்ல சார், இப்ப எந்த ஆட்சி நடந்தாலும் கூட அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுங்கிறது ஆட்சியோட பொறுப்பு தானே சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போதான் சொல்கிறேன் நான்,
இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப திமுக ஆட்சியில இப்ப வெளில வந்து இதே அதிமுக ஆட்சியில பெருசா இருந்தாலும் அதிமுக ஆட்சிக்கு தானே கிட்ட பேரு.
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆகலை, அதனால் அதுக்கு உண்டான நடவடிக்கை போகலை. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்துடுச்சு, இப்போ வந்துடுச்சு. இப்போ இந்த ஆவி வந்தால் இந்த மாதிரி ஆகும், அவ்வளோ தண்ணியில் வந்ததுக்கு ஆயிடுச்சு, தரை மேலே இருந்தால் இனிமேல் இது வாழ தகுதியற்ற இடன்றதான் நான் பார்க்குறேன்.
அந்த மக்கள் பெரிய குப்பம் சின்ன குப்பம் சுற்றி உள்ள மக்கள் வந்து வாழ்றதுக்கே தகுதியற்ற இடம். இனிமேலையும் இது நானதுக்கு அப்புறமா அந்த தொழிற்சாலை அங்கே இருந்தால் அவங்க மரணப்படுக்கையில் இருக்க மாதிரி தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அது. என்னுடைய கருத்து அந்த தொழிற்சாலையை இங்கிருந்து ஆட்கள் இல்லாத நடமாட்டம் இல்லாத இந்த போபால் விஷவாயு வந்து இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலை இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. இப்போ லீக் ஆச்சு, கடல் ஆயிடுச்சு. கடலில் தண்ணியில் ஆனதால் அதனுடைய வீரியம் குறைஞ்சிச்சு தண்ணியில் வரும்போது. இதே தரையில் ஆயிருந்தால் என்ன இருக்கும்?
அது வெடிச்சிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கடலுடைய அலைகளும் இப்போ மேலே அடிச்சு,
இல்லை அலை மட்டும் இல்லை, மீன்லாம் செத்து மேந்துடுச்சு அதனுடைய தாக்கம். இப்போ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது இங்கே இறக்குறது, கப்பலில் வந்து இறக்குறதை நிறுத்தணும் நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த தொழிற்சாலையை இடம் பெயரணும். இதுதான் என்னுடைய கருத்து. இது மீனவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்து, அந்த கிராமத்தில் உள்ள மக்களுடைய முழுசான கருத்து. எந்த கிராமத்தில்? பெரிய குப்பம் கிராமத்தில், சின்ன குப்பம் கிராமத்தில், பக்கத்தில் எர்ணாகுளம் குப்பம் கிராமத்தில், அங்கே இந்திரா காந்தி குப்பம், அந்த அந்த மக்கள் அத்தனை பேருமே அச்சப்படுறாங்க.
பெரிய குப்பம், சின்ன குப்பம்.
அவங்க அச்சப்படுறதுல நியாயம் இருக்குது. காரணம், அடுத்து ஒரு தடவை இந்த மாதிரி ஆனால் உயிர் பலி ஆகிடுன்றதுல இது தெரியாமல் வரலும் ஓகே, தெரியல ஏதோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே ஒவ்வொரு நாளும் அச்சத்தோடு தான் வாழ வேண்டும். அதனால் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, உடனடியாக அந்த தொழிற்சாலையை மூடி, அவங்க இப்போ தொழிற்சாலையில் வேலை செய்கிறாங்க, இவ்வளோ பேர் நிரந்தர வேலை இருக்குது, கான்ட்ராக்ட் தொழிலாளர் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க குடும்பங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு நீங்கள் நினச்சா அது ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் மாற்று இடமா போட்டு ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போட்டு அந்த தொழிற்சாலை பண்ணுறதுல யாரும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் மக்களுக்கு இது ஆகும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை தொடர்ந்து பண்ணி இந்த அரசாங்கம் அவங்கள கம்பெனியை சப்போர்ட் பண்ணி நீங்கள் அங்கே திறந்து மறுபடியும் ஓட ஆரம்பிச்சீங்கன்னா அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய இழப்பாக தான் மக்களுக்கு இழப்பாக ஏற்படும். அது வந்து மீனவ சமுதாய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்த கூட வாய்ப்பு அதிகம்.
முன்னாள் முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு கெடு வச்சிருக்காரு. நான் உண்மையை வெளில வெளில கொண்டு வர போறேன், அப்படி உண்மையை சொன்னேன்னா திரு எடப்பாடி அவர்கள் ஜெயிலுக்கு தான் போவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த எச்சரிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அவர் சொல்கிறது நான் ஒரு பொருட்டாக எடுத்துக்கல. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இது நாள் வரலும் அதிமுகவில் அவர் முதலமைச்சராக இருந்தால் நீ துணை முதலமைச்சராக இருந்த, என்ன நீ உண்மையை சொல்ல போகிற? சரி, நீ இங்கேருந்து வெளியே வந்துட்ட, அவர் நாலரை வருஷம் ஆட்சியில் இருக்கப்போ நீ கூட தான் இருந்து வந்த, இல்லைன்னு இல்லை. இப்போ என்னத்தை முழுசாக சொல்ல போகிற? உன்னுடைய எல்லாமே உனக்கு ஆகாத போயிடுச்சு, நீ கட்சியை விட்டு வெளியே போயிட்ட, உனக்கு வேஷ்டியே கட்டக்கூடாதுன்ட்டாங்க, கொடி கட்ட பிடிக்கக்கூடாது, கொடி பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் உன்னுடைய கையிலிருந்து எல்லாத்தையும் இழந்துட்டேன், நீ நிராயுத பண்ணி நிற்கிற நேரத்தில் இது எல்லாரும் சொல்லக்கூடியது.
இல்ல பொறுப்பு தானே சார் போனுச்சு, ஆனா மக்கள் சப்போர்ட் இருக்காங்கல்ல அவருக்கு.
மக்கள் எங்கே சப்போர்ட் இருக்குது? மக்கள் சப்போர்ட் எங்கே இருக்குது?
ஒரு மக்கள் சப்போர்ட் இருந்தால் நீ
ஏன்னா அம்மாவால் உருவாக்கப்பட்ட ஒரு மூன்று முறை முதல்வராக அம்மாவால் கொடுத்த கொடுத்த பதவி அது.
இல்லை, அதெல்லாம் இருக்கலாம். அம்மா கொடுத்தாங்க. இல்லை, அம்மா அம்மா வந்து ம பதவி கொடுத்தாலே நீ தலைவர் ஆயிட முடியாது. அம்மா கொடுத்தாங்க, மூணு மாதம் ஆறு மாதம் டெம்பரரி இருந்தால் கொடுத்துருக்கு. சொல்ல தெரியுதா? அதுக்காக நான் சொல்ல வரல. என்னை பொறுத்த மட்டும் அவர் ஓபிஎஸ் உடைய அரசியல் அத்தியாயம் முடிஞ்சதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓபிஎஸ் வந்து அரசியல் களத்தை பொறுத்தவரையிலும் அவர் வந்து இனி சோபிக்கிறதுன்றது கஷ்டம். ஏன்னா இது ஒரு நான்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருக்கிறார் எழுபத்தி ரெண்டுலேருந்து. எங்களை பொறுத்தவரையிலும் இந்த கட்சி இருக்கணும், ஆட்சி செகண்டரி. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இருக்கணும், அவர் உருவாக்கின சின்ன ரெட்டலை சின்னம் இருக்கணும், அவர் உருவாக்கின கொடி இருக்கணும், அண்ணா உருவம் பொறிச்ச கொடி, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இருக்கணும். இது ஐம்பத்தோரு வருஷம் ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் போகுது, ஐம்பத்தோரு வருஷம் முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இந்த கட்சி இருக்கணும். இதில் இது ஜானகி அம்மா விட்டு கொடுத்துருப்பாங்கன்னா இவங்க விட்டு கொடுக்கணும். யாரு? ஓபிஎஸ்ல விட்டு கொடுக்கணும். என்னுடைய கருத்து கேட்டா, நீ ஏதோ கீழே இருந்தாலும்
இல்ல ஓபிஎஸ் அப்படி என்ன சார் தவறு பண்ணிட்டாரு? என்ன காரணம் அவர்?
நீ தவறுக்காகவே சொல்லல, அதெல்லாம் அரசியலில் வந்து தவறுன்னு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளை முன்னோக்கி போகிறத பின்னோக்கி வந்துடும். புரியுதுங்களா? முன்னோக்கி போகிறது பின்னோக்கி வரும் அரசியலில். நீ ஒட்டு மொத்தமாக முடிஞ்சு போனது, உன் கதை முடிஞ்சு போச்சு. இந்த அண்ணா திமுகன்றது இல்லை, தவறுக்கே விட்டுறேன்.
இல்ல அப்படி என்ன தவறு பண்ணான்னு சொல்ல.
நீ அவர் அவர் தவற
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐந்து வருடம் முழுமையா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிஎம் ஆக்கி இருந்தாரு.
இல்லை இல்லை அது முடிஞ்சு போயிட்ட விஷயம். அதை பற்றி அதில் போய் அந்த ஆய்வுக்கே நான் போக வரல. தவறு பண்ண தவறு. இப்போ வந்து நிராயுபானியாக நீ ஒன்றும் இல்லாமல் வெளியே வந்துட்ட. ஒரு ஒரு சின்ன குரூப்பை வச்சுட்டு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வச்சுக்கிட்டு நான் கட்சி கட்சின்னு சொல்லி இந்த கட்சிக்கு என்னுடைய கருத்து கேட்டால் வெளியே இருக்க மக்கள் நினைக்கிறோம் அதிமுகவில் கோஷ்டி இருக்குது, அதை காட்டுறதுக்கு தான் நீ பயன்படுறே தவிர இந்த கட்சிக்கு வலுவூட்டுறதுக்கு பயன்படுறேன்னா இல்லை. நான் சொல்ல புரியுதா? இப்போ அதிமுகவில்
இல்ல எங்க கட்சியிலே சேர்க்க மாட்டேங்கிறீங்களே, அவர் ஓரம் கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் எப்படி உங்களோட வந்து தலைமையேற்று
இது நான் சொல்றதே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஏன் நீக்கினாங்க? நீ பொதுக்குழு நடக்குது, நான் கேட்குறது பொதுக்குழு நடக்குது, நீ கட்சியில் முன்னாள் முதலமைச்சர், கட்சியில் பொருளாளர், அம்மாவில் பொருளாளர் இருக்க, நீ அப்படி இருக்க ஆள் நீ எங்கே வந்து பேசணும்? அந்த கூட்டத்தில் தான் உன்னுடைய கருத்தை கேட்கணும், உன்னுடைய நியாயத்தை கேட்கணும்.
எங்க சார் உள்ள வந்தவர்ல வாட்டர் பாட்டில் எடுத்த அடிச்சு அது வந்து அவமதிப்பு பண்ணனால அவர் எப்படி திரும்ப வர வர முடியும்?
இது அதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் இது ஒன்று நல்லா கேட்டுங்க. இந்த சின்ன இடத்துல இருந்து பெரிய இடம் வரலாம். சின்ன வார்டில் கூட்டம் போட்டோட ரெண்டு கோஷ்டி இருக்கும், ரெண்டு கோஷ்டி அடிச்சுக்குவான், அது உரிமை. எந்த இடத்துல கேட்குறான்? கட்சி கூட்டத்தில். அவன் ரோட்டில் அடிச்சுன்னா தான் சண்டை. ஆனால் கட்சிக்குள்ளே கேட்கும்போது ஏன் நான் பெரியவனா நீ பெரியவனா, ஏன் நான் கட்சிக்கு உழைச்சேனா நீ கட்சிக்கு உழைச்சேனா, நீ என்ன பண்ண நான் என்ன பண்ண கேட்குற இடம் அது கட்சியினுடைய கூட்டம், செயல்வீரர் கூட்டமாக இருக்கட்டும், நிர்வாகிகள் கூட்டம். அந்த மாதிரி நீ ஒரு பொருளாளர் முன்னா மூணு மூணு முதலமைச்சராக இருந்தான்ற, பத்து வருஷம் மந்திரியாக இருந்தான்ற, பதினஞ்சு வருஷம் மந்திரியாக இருந்தான்ற, அப்படியால் என்ன பண்ணியிருக்கணும்? நீ எங்கே வரணும்? உன்னை அடிக்கட்டும் பொதுக்குழு, பொதுக்குழுவில் நான் என்ன தப்பு பண்ணேன்?
இல்ல அசிங்கப்படுத்தி அனு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து நான் பொதுக்குழுக்கு வருவேன் அப்படின்னா
இல்லை, அது நீங்கள் அது நான் என்ன கேட்குறேன், அப்போ அசிங்கப்படுத்த அளவுக்கு உனக்கு அங்கே நல்லா ஆள் இல்லைல்ல, பொதுக்குழுவில் உனக்கு ஆள் இல்லைல்ல. அப்புறம் அது சொல்ல அதை சொல்ல முடியாதுங்க.
இல்ல திட்டமிட்டு செயல்பட்டது, திட்டமிட்டு தான் நீ அசிங்கப்படுத்துன்னு சொல்றாரு.
நான் சொல்கிறது தெரியுதா? ஒரு அரசியல்வாதி இப்போ நான் இருக்கேன்னா, ஒரு பதவியில் இருக்கேன்னா நான் நின்று தாங்க ஃபைட் பண்ணோம். என்ன அவன் அசிங்கப்பட்டான் இவன் அசிங்கப்பட்டான், அப்புறம் நம்ம அன்ஃபிட் ஆகிட்ட முடிஞ்சு வச்சு விட்டு போக வேண்டியது தானே.
ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, இப்ப வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் வருது, இதற்கு வந்து நீங்க எப்படி தனித்து நிக்க போறீங்களா, இல்ல பிஜேபியோட கூட்டணி நிக்க போறீங்களா?
இல்லை, அது தலைமையே எடுக்கிற முடிவு. தனித்து நிற்கிறாங்களா கூட்டணி போடுறாங்களான்றதை பொதுச்செயலாளரான எடப்பாடி
ஏன்னா பல்வேறு எதிர்ப்புக்கு அப்புறம் தான் பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சாங்க. இப்ப இது இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, அதிமுக வந்து மறைமுகமா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு, தேர்தலுக்கு பிறகு வந்து மீண்டும் கூட்டணி தொடரும் அப்படின்னு பேசப்படுது. இது உண்மையா?
தேர்தலுக்கு பின்னாடி தேர்தல் தான் கூட்டணி வைப்பாங்க, தேர்தலுக்கு பின்னாடி எப்படி கூட்டணி வைக்க முடியும்? அது கிடையாது. அதெல்லாம் வந்து
இல்ல நீங்க தனித்து நின்று ஒரு பத்து எம்பிக்களோ இருபது எம்பிக்களோ வாங்கினதுக்கு அப்புறம் திரும்ப மோடியோட கூட்டணி வைக்கலாமே.
அதை திமுக தான் சொல்கிறாங்க. திமுக இப்போ டெல்லி போய் அவங்கள கேஸ்லாம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்தால் அவங்கள ஆதரிக்கிறோம், எங்களை விடுங்கன்னு கேட்குறாங்க, கெஞ்சுறாங்கன்னு தகவல் சொல்கிறாங்க. அதெல்லாம் வெளியே அண்ணாத்திரைஸாக பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. சொல்ல இன்னைக்கு வந்து அதிமுக தனித்து களங்கானம் வந்தாச்சு, தனித்து நிற்க போகிறோம். ரெட்டை சின்னத்தில் அதிமுக எங்களோட வரக்கூடிய கூட்டணி கட்சி வச்சுட்டு பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வந்து முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. இது களத்தில் வந்த பின்னாடி தெரியும் என்ன சுச்சுவேஷன், யாருக்கு என்ன பர்சன்டேஜ் என்ன ஓட்டு போக்குவரத்துன்னு தெரியுமே தவிர இப்போ போய் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இப்ப அதிமுகவோட யார் சார் பிரதமர் வேட்பாளர்? இந்த கேள்வி ஏன்னா எல்லாரும் கேட்கிறாங்க.
இதை இது நான் என்ன சொல்கிறேன்னா, பிரதமர் வேட்பாளர் சொல்லி இப்போ காங்கிரஸ் நிற்கிதா, ஐஎன்டிஏ கூட்டணி நிற்கிதா?
இல்ல இப்ப கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்க, மல்லிகார்ஜுன கார்கேவே நிக்கட்டுங்க அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க.
இல்லை, அது இது இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க. நாங்கள் ஒரு கட்சி, அதிமுக ஒரு கட்சி. இங்கே எங்களுக்கு இருக்கிறது முப்பத்தொம்போது எம்பி, நாற்பது தான். இங்கே ஐஎன்டிஏ கூட்டணி தமிழ்நாடு இந்திய என்டையர் இந்தியா முழுக்க இருக்க ஆல் ஸ்டேட் சேர்ந்து சொல்கிற அவங்கள சொல்ல சொல்லுவாங்களே. இப்போ யார் பிரைம் மினிஸ்டர்?
இல்ல அவங்களே இப்ப அறிவிக்க போறாங்க சார், ரெடி ஆயிடுச்சு.
இல்லை, அது
ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே நிக்கட்டுன்னு சொல்லிட்டாங்க.
இதை கேளுங்க. அரு இது நான் நான் என்ன கேட்குறேன், அது விடுங்க.
இதை காங்கிரஸ் சொல்லல. இப்ப இதே மம்தா பானர்ஜியா இருக்கட்டும் எல்லாம்
அவங்க கூட்டத்தில் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, அது யாரும் எடுத்துக்கல. அது அறிவிச்ச பின்னாடி அப்புறம் பேசுவோம். இதே அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அம்மா வந்து தனித்து நின்னாங்க, தனித்து நின்னாங்க. அதிமுக தனியாக நின்னுது. அதிமுக முப்பத்தொம்போது தொகுதியில் முப்பத்தி ஏழு ஜெயித்தோம். அப்போ பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் சொல்லி ஜெயிக்கலையே. நிற்க அனை
இருந்தாலும் அப்ப ஆளுங்கட்சி சார், ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்கே இருந்துச்சு.
அது நான் என்ன கேட்குறேன், நான் நான் உங்களுக்கு ஒன்றும் இது இதே இதை கேளுங்க.
ஆனா அதே ஓட் பேங்க் இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறி தானே.
நான் என்ன சொல்கிறேன்னா, அதான் முன்னாடி சொல்லிட்டேன், ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிறது ஆட்சியில் இல்லைன்றது செகண்டு. ஒரு இயக்கம் இருக்கு, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இருக்குது, அம்மா வளர்த்த கட்சி இருக்குது.
ஆனா பிளவுபட்டிருக்குன்னு சொல்றாங்களே.
ஏ பிளவுபடு அதை தான் அதை சொல்கிறதுக்கு தான் ஓபிஎஸ் ட்ரை பண்ணுறாரு. ஓபிஎஸ் எங்க
சரி, ஓபிஎஸ் திரு எடப்பாடி அவர்களும் துரோகம் பண்றாருன்னு சொல்றாரு. ஆனா திரு சின்னம்மா அவர்கள் என்ன துரோகம் பண்ணாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு?
அது அது இல்லை இல்லை அதை விடுங்க, அது அந்த பாயிண்ட்டுக்கே நான் வரல.
இல்ல சார், இப்ப ஏன்னா இப்ப பிளவுபட்டிருக்கே, சரி ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கான்னு இந்த கேள்வி எழுப்புறேன்.
இல்லை இல்லை அது வேணாம். இல்லை இல்லை அது கிடையாது கிடையாது கிடையாது. அதிமுக பிளவுபடல. அதிமுக ஒன்றாதான் இருந்து பொதுச் செயலாளர் அவர் தான். யார்? எடப்பாடி தான் பொதுச் செயலாளர். இது ஒட்டுமொத்த பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அவர் பொது உறுப்பினர்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு த இதில் பொது நம்ம இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில், கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தாச்சு. அதனால் இனி அதுக்கு வேலையே கிடையாது. வெளியே இருக்கிறவங்கள பற்றி பேச தேவையில்லை. இனி கட்சி நடக்கும் போது எலெக்ஷன் நிற்க போகிறோம். திமுகவோட தோல்வி செஞ்சாங்க. அதிமுக வந்து உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாச்சு, எழுபத்தி ஏழில் ஆட்சி வந்தோம். மூணு முறை அதிமுக எழுபத்தேழு, எண்பது, எண்பத்தி நாலு மூணு பீரியடு. தலைவர் மறைஞ்சார் எண்பத்தொம்போதில் நின்னோம். அன்னைக்கு கட்சி ரெண்டாக பிரிஞ்சது, நாங்கள் தோத்தோம். சேவல் புறான்னோம். தொண்ணூற்றி ஒன்றில் மறுபடியும் ஒன்றாச்சு, மறுபடியும் வந்து அதுதான் சொல்ல வந்தேன். ஜானகியம்மா ஜென்ட்லா.
இல்ல எல்லாம் வாஸ்தவம் தான் சார். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியேற்ற பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு தேர்தல் வந்து தோல்வி.
இது நான் என்ன சொல்றேன்னா,
அப்படிங்கும்போது அப்ப தலைமை சரியில்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை இல்லை
ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இப்ப எம்ஜிஆரா இருக்கட்டும், அதற்கு பின்னாடி வந்து அம்மாவா இருக்கட்டும், நீங்க சொன்னாலும் நான் வாஸ்தவம் தான் ஏத்துக்கிறேன்.
இல்லை இல்லை அது இது இது இதை கேளுங்க, இதை கேளுங்க, இது இதை கேளுங்க.
ஆனா எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியேற்ற பிறகு எட்டு தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது எப்படி பாக்குறது?
இந்த தேர்தலில் திமுக கட்சி இருந்துக்காது. அவங்க தோத்தது யார் தோத்தது? அவங்க தோத்தது எழுபத்தேழில் தோத்தாரு, பை எலெக்ஷனில் தோத்தாரு. மாயத்தேவர் வந்தோடனே ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பித்த ஒம்பது எட்டு மாதம் ஒம்பது மாதம் நடந்த பார்லிமெண்ட்டில் தோத்தாரு. கோயம்புத்தூரில் நடந்த தொண்டாமுத்தூர் எலெக்ஷனில் தோத்தாரு. அடுத்து இன்னொரு எலெக்ஷன் நடந்தது அதில் தோத்தாரு. அந்த கணக்கு வச்சு ஆறு தடவை தோத்துட்டு எட்டு தடவை தோத்து கணக்கு அவர் மா அதுக்கு இல்லை.
இல்ல தொடர் தோல்வி தானே சார் இது?
அது அது விடுங்க. அந்த வெற்றி தோல்வி ஒரு இயக்கத்துக்கு உண்டு, எந்த கட்சியாக இருந்தாலும். அது எந்த கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலே ஒரு கட்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கிடையாது. நாங்கள் இப்போ கூட சொல்கிறோம், நாங்கள் ஆளுங்கட்சியாக வரோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம். இந்த இயக்கம் இருக்கணும், இந்த கட்சின்னு இருக்கணும். இது உருவாக்கின தலைவர் உருவாக்கின கட்சி இருக்கும், அம்மா வளர்த்த கட்சி இருக்கும். இது மூன்றாம் தலைமுறை ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் ஒரு மூன்றாவது ஒரு தலைவர் வந்திருக்காரு, அது அதிமுக. இதில் ஜனநாயகம். இது திமுக வர சொல்ல கருணாநிதி போனார், ஸ்டாலின் வந்திருக்காரு. ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி இப்போ ரெடி பண்ணிட்டாங்க. உதயநிதி போனால் அவருடைய பையன் இன்பநிதி ரெடி பண்ணிடுவாங்க. இது வந்து ஜனநாயக கட்சி அதிமுக. ஒரு சாதாரண தொண்டன் தலைவனாக முடியும். நீ திமுக போய் ஒரு தொண்டை இப்போ தலைவனாக சொல்ல, பண்ண முடியுமா? முடியாது. அதனால இப்போ அதிமுக அந்த கட்சி விஷயத்தை விட்டுருங்க, ஜென்ரலாக வாங்க, மக்கள் பிரச்சனைக்கு வாங்க.
இல்ல இல்ல மக்கள் பிரச்சனை தான் சார் கேட்டிருக்கேன்.
நீங்கள் எதுக்கு இதை போய் பேசுறீங்க?
ஏன்னா இல்ல இல்ல
இதை எதுக்கு போட்டு கேட்டுனீங்க? இவனும் கதையை செத்து போனவனு கதையை பேசிக்கிறீங்க.
இல்ல சார், ஏன்னா பலத்த இல்ல பலத்த எதிர்ப்புக்கு அப்புறம் பிஜேபி கூட்டணியோட நான் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அது
ஆனா இது வரைக்கும் மோடியை விமர்சனம் பண்றதும் கிடையாது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இது இதை கேளுங்க, நான் என்ன சொல்கிறேன், இது இது இல்லை இல்லை நான் சொல்கிறது கேட்டீங்களா?
என்ன காரணம்? ஏன்னா அவர் வாயில வந்து மோடிங்கிற வார்த்தையே வரலையே.
இவங்களை விமர்சனம் பண்ணாதான் எதிர்ப்புலாம் கிடையாது, ஒருத்தர் திட்டினாதான் அரசியல்னு கிடையாது. தெரியுதா? அவங்களுடைய கொள்கை இருக்குது.
இல்ல விமர்சனம் வைக்கலாம்ல சார், பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது விமர்சனம் வைக்கலாம்.
இல்லை விமர்சனம் இதை கேளுங்க.
ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்காங்கல்ல, அப்படிங்கும்போது விமர்சனத்தை வைக்கலாம்.
நான் என்ன கேட்குறேன், விமர்சனம் பண்ணாதான் ஒரு இயக்கத்துக்கு எதிரான கருத்து அப்படின்றத கிடையாது. நாங்கள் வேணான்னு வெளியே வந்துட்டோம், பிஜேபியோட இல்லைன்ட்டார். இப்போ பொதுக்குழுக்குள்ள கூட சொல்லிட்டார், பிஜேபியோட நாங்கள் எப்பவும் காலில் கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. சும்மா அதுக்கு மேலே அவரை திட்டுன்றியா? திட்டு திட்டுனாதான் கூட்டணி இல்லைன்னு அர்த்தமா?
திட்ட சொல்ல சார், விமர்சனம் வைக்கலாம்.
அந்த அதெல்லாம் வைப்பாங்க அந்த சந்தர்ப்பம்.
பல்வேறு பிரச்சனைகள் நடக்குது, மணிப்பூர் பிரச்சனையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்ப நாடாளுமன்ற இந்த கலர் புகை குண்டு தாக்குதலா இருக்கட்டும்.
நான் நான் இது நான் என்ன சொல்றேன்னா, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க. அதனால வந்து எல்லா நேரத்துலையும் விமர்சனம் வைக்க முடியாது. விமர்சனம் வைக்க வேண்டிய நேரத்தில் விமர்சனம் வைப்போம்.
இல்ல விமர்சனங்கிறது இல்ல சார், மோடிங்கிற வார்த்தையே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வார்த்தையில வரமாட்டேங்குது, அதான் கேட்கிறேன்.
தேர்தல் களத்தில் வரல ஏங்க, நீ வந்து நீ திரும்பி திரும்பி மோடியை திட்டணும் மோடியை திட்டணுன்றதே விட்டுருங்க. ஏன் காங்கிரஸ் திட்டக்கூடாதா? அது கேட்க மாட்டீங்களா?
இல்ல சார், சக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் திட்டாரு, ஜெயக்குமார் திட்டாரு.
நான் கேட்கறது
அப்படிங்கும்போது ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயிலிருந்து வார்த்தை வரமாட்டேங்குதே அப்படிங்கிறதான் கேட்கிறேன்.
ஏங்க, அது திட்டுறதே அவருடைய ஏ நான் நான் என்ன கேட்குறேன், இப்போ இதை கேளுங்க. சி வி சண்முகம் திட்டுறார், ஜெயக்குமார் திட்டுறார், யாருடைய ஒப்புதல் திட்டுறாரு? எடப்பாடி ஒப்புதல் திட்டுறாரு.
அப்ப நீங்க திட்டுக்கு என்ன ரியாக்ஷன் வந்து பாக்கலாம்னு சொல்றாரா?
அது பொதுச் பொதுச் செயலாளருடைய அனுமதி கேளுங்க. பொதுச் செயலாளர் அனுமதி இல்லாமல் திட்ட முடியுமா? பேச முடியுமா? எதிர்க்க முடியுமா? விட்டுருங்க. நீ முதல்ல மக்கள் பிரச்சனைக்கு வாங்க. இதை விட்டு நீங்கள் இதுக்கு போயிட்டு ஓபிஎஸ் சசிகலா இந்த கோ இதுக்கு போயிட்டு முதல்ல இந்த தண்ணி அதை மட்டும் தான் அதை பேசுவோம் நம்ம. இது தேவையில்லாத விஷயம். அதிமுகவில் ஒரு கோஷ்டி இருக்க மாதிரி காட்டிலாம் பண்ண முடியாது. இது பெரிய கட்சி. இன்னைக்கு ரெண்டு கோடி உறுப்பினர். அம்மா இருக்கும்போது ஒன்றரை கோடி உறுப்பினர் இருந்து இன்னைக்கு எடப்பாடி வந்து ரெண்டு கோடி உறுப்பினர் ஆகி ரெண்டு கோடி ஐம்பது ஐம்பதாயிரம் உறுப்பினர் வந்து ஐம்பது லட்சம் உறுப்பினர் வந்து கூடுதலாக சேர்ந்துருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் அதை விட்டுருங்க. இந்த சப்ஜெக்ட் வாங்க. இப்போ இது மக்கள் பிரச்சனை, மீனவர் பிரச்சனைக்கு வாங்க, நம்ம அதை பேசுவோம்.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார், மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.